தேன்சிட்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான தேன்சிட்டு நமது பள்ளியின் மூலமாக உதவி தலைமை ஆசிரியர் மதிப்புமிகு திரு சக்திவேல் அவர்களால் வழங்கப்படுகிறது. நல்ல முறையில் பயன்படுத்தவும். வாங்க, எட்டாம் வகுப்பு மாணவி பாவன பிரிதாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது எட்டாம் வகுப்பு மாணவி சார்பாக. அடுத்தது அடுத்தது சார், அடுத்தது கொடுங்க. அடுத்தது ஒரு நிமிஷம் கொடுப்பாரு.
நீ கொடுங்க.
கொடுங்க. அடுத்தது ஏழாம் வகுப்பு மாணவர் அபிலேஷுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்து கொடுங்க, கொடுங்க, நீங்க கொடுங்க.
நீ
ஆறாம் வகுப்பு மாணவர் ஜெயக்கனி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. Very good. அடுத்தது ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள் சார்பாக நமது சஸ்மினா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இங்கே வாங்க, எல்லாத்துக்கும் காமிங்க. வாங்க, சேர்ந்துருங்க. தேன்சிட்டு ஒருங்கிணைப்பு ஆசிரியர் ஆகிய நான் சில கருத்துக்களை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். தேன்சிட்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான மாத இதழ் முதல் 15 நாட்களுக்குரிய மாத இதழாக வெளிவந்துள்ளது. இதில் வெள்ளை புலியை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த தேன்சிட்டு இதழோட விலை எவ்வளோன்னா 20 ரூபாய். 4 பிரதிகள் நமது பள்ளிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அந்த 4 பிரதிகள் யார் யாருக்குன்னா, ஆறாம் வகுப்புக்கு ஒரு பிரதி, ஏழாம் வகுப்புக்கு ஒரு பிரதி, எட்டாம் வகுப்புக்கு ஒரு பிரதி, ஒன்பதாம் வகுப்புக்கு ஒரு பிரதி வழங்கப்பட்டுள்ளது. இதில் இந்த மாதத்தில் வெள்ளை புலியை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்னன்னா, தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை மூலமாக சில என்னென்ன பயிற்சிகள், என்னென்ன நடவடிக்கைகள், என்னென்ன செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நமது வருகின்ற 15ஆம் தேதி, ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தை பற்றி மிகச்சிறப்பான செயல்பாடுகளை இதில் சுட்டி காட்டியிருக்காங்க. அதில் எல்லாத்துக்குமே தெரியுது. அதுக்கடுத்தது நீர் வானூர்தி சப்டியூட்னு சொல்லுவாங்க, அதை பற்றி செய்திகள் சொல்லியிருக்காங்க. அடுத்தது சத்தம் போடும் மூங்கில் காடு, அந்த மாதிரி செய்திகள் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஒற்றை எழுத்து சொற்கள், மாணவர்கள் வாசிப்பு திறனையும் அறிவு திறனையும் கூர்ந்து ஆய்வு செய்யணும் அப்படின்ற அந்த திறனையை வளர்க்கறதுக்காக ஒற்றை எழுத்து சொற்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆங்கில அறிவு திறனை வளர்க்கணுங்கிறதுக்காக ஆங்கில வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்தணுங்கிறதுக்காக கண்டுபிடி அந்த செயல்பாடை சொல்லியிருக்காங்க. அடுத்தது யார் அந்த மாணவர் அப்படின்னு சொல்லி who is the outstanding student அப்படின்னு சொல்லி ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய கொடி உணர்த்தும் செய்தி என்ன? தேசிய கொடி நமது ஒவ்வொரு வருடமும் நம்ம தேசிய கொடி ஏற்றுறோமா? ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்துக்கும் ஜனவரி 26 குடியரசு தினத்துக்கும் நம்ம கொடியேற்றுறோம். பள்ளிகளை மிகச்சிறப்பாக விழாக்கள் மூலமாக கொடியேற்றுறோமா? அந்த கொடியோட முக்கியத்துவம் என்ன, அதோட செய்தி என்ன, அதோட அளவு என்ன, ஏன் கொடியேற்றுறோம், எப்படி கொடியேற்றுறோம், அதனால சுதந்திரம் எப்படி கிடைச்சு, அந்த மாதிரி செய்திகள் அதிகமாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது முள்கரண்டி நடனம், அறிவியல் சிந்தனைகளை ஊக்கப்படுத்துவதற்காக சிறு சிறு அறிவியல் ஆராய்ச்சிகள் இதில் செஞ்சிருக்காங்க. அடுத்தது சித்திர புதிர், சித்திர புதிரை பற்றி சொல்லியிருக்காங்க. விடுகதைகள், மாணவர்கள் ஆய்வு திறனை வளர்க்கணுங்கிறதுக்காக விடுகதைகள். அடுத்தது உங்களை போன்ற மாணவர்களோட என்னது கலை வண்ணம், பெயிண்டிங் பண்ணியிருக்காங்களா, டிரா பண்ணியிருப்பாங்களா, வரைஞ்சிருப்பாங்களா, அவங்களோட செயல்பாடுகளை இதில் எடுத்து காமிச்சிருக்காங்க.
இதே மாதிரி அடுத்தது சிறப்பு தினங்கள். இந்த 15 நாட்களுக்குரிய சிறப்பு தினங்கள் மிகச் சிறப்பாக என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது பார்த்தோம்னா எங்கள் வீடு அப்படின்னு சொல்லி ஒரு கதை, அறிவுள்ள கதை, வெள்ளை புலியை பற்றி புதிய புத்தகங்கள். நமது புத்தகங்கள் மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாதமும் என்னென்ன புத்தகங்கள் ரிலீஸ் ஆகுதோ அந்த இதில் நமது பாட சம்பந்தமான புத்தகங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி சொல்லாம எல்லா புத்தகங்களையும் பற்றி சொல்றாங்க. புதிய புத்தகங்கள் என்னென்ன வெளியிட்டிருக்காங்க அதை பத்தி சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஜீவ தண்ணீர், ஜீவ தண்ணீர்ன்ற ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. எங்க ஊர் சூலமங்கலம், தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருக்கிற சூலமங்கலம் நெற்களஞ்சியம், தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர்னு சொல்றாங்களா, அதுல இருக்க சூலமங்கலத்தை பத்தி இதுல சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் இந்த தேன் சீட்டுல சொல்லியிருக்காங்க. அருமை மாணவ செல்வங்களே, நீங்க இந்த தேன் சீட்டை படிச்சு உங்களது அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும். இந்த மாதத்திற்குரிய முதல் பிரதி உங்களுக்கு வழங்கப்படுகிறது. அனைவரும் இதை மிக